என்னலே பார்க்க விளையாடணும், கூட்டம் இருக்கணுமா? ம் இந்தா. ம் சளி பிடிச்சிருச்சு செல்லக்குட்டிக்கு. என்னடி என்னடி? நல்லா கொடுக்குறது இப்போ சுகமாக. இங்கே செய்யணுமாக்கும். வந்துடுச்சு வந்துச்சு. என்னலே சரி, ரெண்டு பேருக்கும் எங்கே வர அவனுக்கு செய்கிறதுக்கு இது கையை தட்டி விடுதுப்பா. பொசசிவ் வேண்டாம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். தலையை சொரிஞ்சு விடணுமா? கையை பிடிச்சி பிடிச்சி தலையில் வச்சுக்குது. அறிவு பாருங்க, பிடிச்சி எந்த தலையை சொரியணும், கை கிட்ட தலையை வச்சு காட்டுது. தலையை சொரிய சொல்லி தலையை கோதி விடணுமாக்கும். ம் ஏண்டா செல்லக்குட்டி, இப்போ கையை எடுப்பேன், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்தா இந்தா தலையை சொரியணுமா? அறிவாளி பிள்ளைங்கம்மா, அறிவாளி பிள்ளைங்க. அது ஓடிருச்சு கீழே இறங்கி. என்னடி தாங்கம், இங்கே வா. கோவமா அம்மா மேலே, இங்கே வா, ஓடியா.
இங்கே பாருங்கள், தலையை தூக்கி காட்டுது. இங்கே சொ இங்கே சொரியணுமாடா? ம் வாண்ட்ஸ் ரப் மசாஜ் பண்ண சொல்லுது. மசாஜ், ஹெட் மசாஜ். ம் நல்லா சொக்கமாக கொடுக்கும். அந்த குட்டி இருக்கே, இந்த குட்டி, இந்த குட்டி இருக்கே, இந்த குட்டி அழகு குட்டி. ம் அழகு அழகு அழகு. போதுமா? இன்னும் வேணுமா? தள்ளு உள்ளே வச்சுக்கோ, கீழே விழுந்துடாத. அதான் செய்கிறேன்ல. நல்லாத்தையும் சொகுசு படுத்திருக்கு குட்டியிலேருந்து. ம் குளிக்கிறியா செல்லக்குட்டி? சின்ன வயசில் சரி தாய் பூனைக்கு பதிலாக மசாஜ் பண்ணி இது பண்ணி கொஞ்சிக்கிட்டு தூங்க வச்சோம். இப்போ தான் வளர்ந்துட்டில்ல, அப்படியும் தாய் பாசம் வேணுமா உனக்கு? எத்தனை வயசானாலும் தாய் பாசம் தேடும் தானே, இல்லையா? ம் ஏதாவது சொல்லுதா? சகிக்காமல் கொடுக்குது பாருங்க. இல்லையா? நிப்பாட்டினோன்னு பார்க்குது. என்ன செய்யணும்? இப்படி தடவி கொடுக்கணுமா குழந்த மாதிரி. இப்படி தலை.